Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
இளவரசி, புள்ளிமான் போல ஆடி பாண்டிக் கொண்டு நினைக்கிறீர்கள்.
தளபதியாரே, ஆமாங்க.
நகர்வலத்தை முடித்து அந்தபுரமாக சென்றேன். சென்ற இடத்தில் இதுவரை என் வாழ்நாளில் பார்க்காத திருக்காட்சியை பார்த்து விட்டேன்.
என்ன சொல்றீங்க தளபதியாரே? ஒண்ணுமே புரியல.
உண்மைதான் இளவரசி, எதை எப்படி சொல்வது என்று தெரியாமல் ஒரு நிமிடம் திகைத்து நின்று விட்டேன் அந்த திருக்காட்சியை பார்த்து.
என்ன சொல்றீங்க தளபதியாரே? என்னமோ வந்துங்க, நீங்க பாட்டுல மொட்டை மொட்டையா பேசுறீங்க, எனக்கு கொஞ்சம் கூட விளக்கமே புரியவே இல்லை.
புரியவில்லை?
ஆமாங்க.
அருகாமையில் வந்தால் விளக்கமாக விளக்குகிறேன், பாருங்கள்.
அப்படியா? சரிங்க. சரி, வாயை மூடுங்க தளபதியாரே.
இளவரசே, உண்மைதான்.
யாரை பார்த்து எந்த வார்த்தை சொல்றீங்க நீங்க? என்ன உண்மை
இதை பார்த்து விட்டு தான் முன்னிடம் வந்திருக்கிறேன்.
தளபதியாரே? என்னுடைய தந்தையை பத்தி தவறா பேசாதீங்க நீங்க.
இளவரசு, ஒரு மனிதர் மீது நம்பிக்கை வைக்கலாம், இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்க கூடாது.
என்ன? என்னுடைய தந்தை மேல எனக்கு ரொம்ப முழு நம்பிக்கை இருக்கிறது.
நான் சொல்ல மாட்டேன்.
நான் நம்ப மாட்டேன்.
அப்படி என்றால் நான் சொல்ல மாட்டேன், உன் செவிக்கேறவில்லை. அந்த திருக்காட்சியை பார்த்தால் நீங்கள் நம்புவீர்களா?
பார்த்தாவா?
ஆ,
அப்படி நான் உங்க இருக்கிறது உங்க கண்களால் நீங்க பாத்தீங்களா?
பார்த்து விட்டு தானே ஒட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
அப்ப எனக்கு என்கிட்ட கூட்டு போய் காட்டுவீங்களா?
தாராளமாக புறப்பட அந்த
எங்க இருக்காங்க அவங்க? அந்த புறமா?
சூப்பர் ராஜமா, சூப்பர். அட்டகாசமா முப்பது ரூபா கலக்கி கலைன்னு கலக்கிட்டேன்.
டாய், ஒரு விழா என்பது என்ன தெரியுமா?
ஆ ஆ
கடினமான உழைப்பிலே உயர்ந்ததுதான் விழா.
ஆமாங்க.
இந்த முப்பெரும் விழா நடத்தினோம் அல்லவா, என் உடலெல்லாம் டயர்டா இருக்கு.
ஆ உக்காருங்க முதல்ல. முதல்ல உக்காருங்க, உக்காருங்க. டயர்டாக நின்றுங்கிறேன். ஆ சரி, டய உடம்பு ரொம்ப வேதையாக இருக்குதா?
ஆமாண்டா.
அங்கங்கே புண்ணு மாரி வலிக்குதா? என்ன அதுதாங்க புண்ணு மாதிரி அங்கங்கே வலிக்குதான்னு கேட்டேன்.
உடம்பு டயர்டா இருக்குன்னு உடல் புண்ணு மாரி வலிக்குமா?
ஆமாம், அங்கங்கே சுகு சுகுன்னு குத்துங்க.
அடடே, உடல் அயற்சிடா.
ஆ அதுதான் சொல்கிறேன், ரெண்டும் ஒன்று தான். ஆ சரி, சரக்கு அடிக்கலாமா?
என்னை பார்த்தா குடிகார மாதிரி தெரியுது.
ஐயோ, நாட்டு மன்னர் அதெல்லாம் கொடுப்பனா? ஆ உனக்கு பயராசம் மாப்பிள்ளை வாழை.
பழைய ரசமா?
ஆமாம், எல்லாம் பயத்திலே செஞ்சுது.
என்ன வாழை?
ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
மா பலா வாழை. அடடே, முக்கணியால் பிழிந்தது.
மாப்பிள்ளை வாழை முக்கண சாரே மூந்தி போட்டு கோய்பி குசூடு குசூடு குசூடு.
விளங்காதவன, குடிக்கிற ஆசையே விட்டு போச்சு எனக்கு.
ஐயா தப்பா நினைக்காத, வரலகாரெல்லாம் பாட்டு பாட்டுனே குடிக்கிறானு குத்தாண்டா.
அப்படியா?
ஆ குடி.
டாய், இதுவரை குடித்து பழக்கம் இல்லை.
ஆ எல்லாரும் குடிச்சா பழக்கம், அவன் கொடுத்தான் குடிக்கிறான்.
ஏதோ நீ கொடுக்கிற, நான் குடிக்கிறேன்.
ஆ குடிங்க, அது எதுவும் பண்ணாதுங்க.
ஆனால் உடலை கெடுக்காது.
அதுனா கள்ளக்குறிச்சி அது நீ வேற, அது ஆல்கஹால், இது பயரசம்.
ஏன்னா கடைசியில் என்ன கள்ளக்குறிச்சி சேர்த்துட்டேன். அது ஆல்கால், இது பழரசம்.
ம் முக்கண சாறு.
ஆ டாய், இந்த திறக்கும் போது ஒரு வாடை வருது.
ம் குசூடு. அது அப்படித்தான் இருக்கும். உள்ள போச்சுன்னா சரி, அப்புறம் சாப்பிட்டு டக்குன்னு சாப்பிடு.
அப்படியா?
இது கிடைக்காத, அம்மா அழிஞ்சுங்கிறான், வாங்கி குடிச்சிட்டு போறான்.
ஆ அப்படியா?
குடி குடி குடி. இரநூறுபா காலைல.
குடிச்சுடு குடிச்சுடு.
பழக்கப்பட்டு போச்சு.
ஆமாம் ஆமாம். ஐயா மோந்துக்கோ மோந்துக்கோ மோந்துக்கோ.
இது என்னடா புது பழக்கம்?
இதுதான் பழைய பழக்கம். அப்போல்லாம் ஊரகம் வாங்க துட்டு இருக்காது. இது மோந்துக்கணும்னு வச்சு இது ஒன்று நாத்தம் அது ஒன்று நாத்தம். இந்த நாத்தமா அந்த நாத்தத்தை அடைக்கிட்டோம் அப்படியே.
அப்படியா சொல்ற?
ம் எல்லாம் அப்படித்தான்.
எப்படா அதெல்லாம்?
ரெண்டாவது ரவுண்டு போடு, டக்குன்னு போடு போடு போடு, நிறுத்தாத. ஆ போது நிறுத்து போது நிறுத்து. கள்ளக்குறிச்சி கணக்கில் சேர்த்து நிறுத்து நிறுத்து. குடு குடு மாமா.
ஓய் வேடா, உன்னை எல்லாமோ நினச்சேன்டா.
ஏறிச்சு உக்கால ஏறி போச்சுடா இவனுக்கு.
கேள ஓய் ஓய்,
ஆடா பாய் மாமா. என்ன மாமா?
இதுக்கு முன்ன நான் உலகத்தை சுற்றி வந்தேன்.
ஆ
அந்த உலகமே என்னை சுற்றி வருது.
மாமா ஒரு ஆயிரம் ரூபாய் ஏற்றி கொடு மாமா. என்னம்மா பத்து மாட்டேன் மாமா.
ஆயிரம் நாடா பெரிய ஆயிரம், பத்தாயிரம் உனக்கு போ.
இப்போ தான் சொல்கிறீங்க மாமா, அப்புறமாட்டி எங்கே மாமா இது பண்ணுறீங்க? ஆ ஆ மாமா உன் பொண்ணை தெரியா?
ஓய், பொண்ணு என்னடா பெரிய பொண்ணு,
அவ்வளோதான் மக்களை குடிக்காரன் என்ன ஒன்றாலும் கேட்கலாம்.
பெரிய பொண்ணெலாம்.
சரி மாமா நீ போதை ஆகிட்டுக்கிறா, கொஞ்ச நேரம் படு, கனவுல என் ஆயா வரும்.
ஓய் ஆயா வருவாளா?
ஆமாம் சூப்பராக வருங்க, ஜெயமாலினி மாரி இருக்கும். அருமா பாடும்.
அப்படியே சொல்கிறேன்.
தென்கூடு நல்ல தென்கூடு திருமணம் வாழ்ந்திடும் என் வீடு தென்கூடு தென்கூடு. ஏன் பாடு?
டேய், என்ன நான் கையால் ஆகாத கை பிடிச்சி பிடிக்கிறேன்?
நீ படுறப்ப எங்கன்னா போய் வீணுங்கிறா உண்டுங்கிறா.
டேய், நான் யாரு?
மைசூர் மகாராஜா.
டேய், நான் நினச்சேன் இந்த உலகமே என்னை சுற்றி
நீ எதுவும் நினைக்க வேணாம், ஏற்கனவே ஒருத்தன் நினச்சிக்கிறா. படு
நினச்சதில் தான் படுக்கணும். தலையை இருந்தால் யாரும் மாற்ற.
படு படு மாமா படு மாமா, டைம் இல்லை.
சரி விடுடா.
ஐயோ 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 குடிக்காரன் எங்கே போய் பாவி இந்த குடிக்காரன்லாம் ஜட்ஜிலாம் ஐயோ வெளியெல்லாம் மொத்தமாக தெரிந்து போய்.
டேய், யாரு மொத்தம் மாற்று?
ஐயோ சரி மாமா சரியா போடு மாமா, நெம்ட்டு மேலே போடு.
வாடா
ஆ ஆஹா இவனுக்கு ஃபுல்லாக ஊற்றி படுக்க வச்சாச்சு. அடுத்த வேலை மணமகளே மணமகளே வா வா உன் காலகால வா வா ஏ குணமிருக்கும் குலமகளே வா வா உன் பீத்தக்கார.
வாடா.
என்னடா
நம்ம திடீர்னு கோய சரளா மாரி வந்துக்கிறா.
சிநேகிதனை
சிநேகிதனை ரகசிய சிநேகிதனே
சின்ன சின்ன
பசுப்போ
ஓய், ஆயா வந்துட்டாளா?
மாமா ஆயா வந்துச்சு மாமா.
சரி விடு.
நீ பொட்டிலாம் வச்சுங்க இருப்பாரு, அப்படியே நிமிந்து போடு, நீ பாடு.
வாடா. அடா டேய், என்ன நான் குடிகார பண்ண வச்சுருந்தீங்களா?
ஆ மாமா என்ன மாமா, ஐயோ பூலாம் போடுறாங்க பாரு.
ஏய், என்னடா
ம்
என்ன என் நாட்டுக்கு பொன்னாடா வாழ்ந்து வரக்கூடிய சைலன்ஸ்
மேலே போறா அவ எப்படி பாப்பா மேலே இருப்பாரு அப்படியே நவரு.
M S Siva M S Siva என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய ஐயா அவர்கள் எங்கள் kurumbur Rajeswari நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் நூத்தி ஐம்பத்தி ரூபாய் வாரியுள்ளார் ஐயா அவர்களுக்கு.
நூற்றி ஐம்பத்தோரு ரூபாவா?
ஆ
அவ்வளோ தானே கொடுத்தாங்க.
காலம் சென்ற கோபாலகிருஷ்ணன் ஐயா.
எனக்கு நூத்தி ஒன்று
ஆ
இன்னும் வெங்கடேஷ் என்பவர் ஒரு நூறு ரூபாயும், கணேஷ் என்பவர் நூறு ரூபாயும், சத்தியமூர்த்தி என்பவர் நூறு ரூபாயும்.
இன்னும் கணேஷ்லாம் இல்லடா, தாலி எத்த போய் உனக்காகவா?
அப்புறம் யாருன்னா வந்து கேட்க போறாங்க. வீடு யாருன்னா இருக்கணும் முதல்ல விடு. ஆ அப்புறம் ஒவ்வொருத்தரா பேர் சொல்ல
இன்னும் காலம் சென்ற கோபாலகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய ஐயா அவர்கள், அவருடைய நினைவாக வெங்கடேசன் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய ஐயா அவர்கள் எங்கள் kurumbur Rajeswari நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடிய ஐயா நாகராஜ் ஐயா அவர்களை பாராட்டி ரூபாய் நூற்று ரூபாய் வரையுள்ளார்.
எத்தனை பேர் வந்து கேட்காத.
ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம்.
டைம் ஆச்சு, வந்து படு, வந்து படு.
என்ன பண்றோம்? ஏ கைவண்டா.
என்னதா?
ஏய் யாரு கேள சொல்லி வாயா சொல்லி
ஓ நீ இல்லை, நான் தான் காய்வேன். நீ அறியாத பையன், அறியாத பையன் நீ. ஆ சூப்பர், நான் சொல்கிறேன் மாமா, நீ மேலே நவுந்து படு மாமா. மாமா கீழே இல்லை குழந்தை கக்கா போய்க்குது மாமா.
இல்லை நான்
அப்படி நவுறு மாமா. அம்மா அவ்வளோதான் மாமா, படு மாமா.
ஏன் ஏன்?
மாமா சூப்பர் மாமா.
ஆஹா, நானும் படுக்க மாட்டேன்.
ஏ படியா,
என் கேம் பக்கத்துல நானு
டேய் நீ வந்ததா படு.
அங்கே பார்த்தா தான் எதுவும். ஆ பத்தியா நீ வந்துட்டு எல்லாம் படுன்றாரு பாரு. ஏ உனக்கு துட்டு வரமா வேணாவா? இல்லை வேற ஆள் புக் பண்ணுவான், வந்து படு படு டக்குன்னு படு.
வேணும். இல்லை இல்லை, நானே படுக்க.
ஐயோ என்ன கோமணம் வெளியே வந்து தொங்கிதா?
என்னடா?
நீ கோமணம் கட்டியிருப்பியா?
ஐயோ, எனக்கு அந்த பழக்கமே இல்லையே.
அடிப்பா அப்போ எது யார் கோமணம்?
எவனோ சோறி விட்டுக்கிறான்.
எவன் சோறு நானே தெரியல இவளுக்கு.
டேய் எவன் சொல்லுவானே தெரியல.
ஆ ஆ எப்படி இருக்கிற நல்லா பித்து கோச்சு மாரி பட்டி டக்குன்னு பாடு மேலே பாட்டி.
கட்டிலே வச்சேன்.
ஆ நீ போடு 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 பட்டுன்னு போடு பட்டுன்னு கால் போடு.
டேய்
என்ன என்ன
இரு இரு இரு.
டேய் டேய் ஏறா டேய்
ஏய் நீ நீ சரியா திரும்பி படு, நீ சரியா திரும்பி படு, நீ நீ படுக்கிட்டே சரியில்லை, படு படு நீ போடு.
என்ன படுகிற நீ? என்ன படுகிற?
ஏம்மா ஏம்மா, என் காலை போடாத.
என்ன அப்ப காலை போட அப்படின்னு பாரு பாரு.
டேய்
ஐயோ கத்துட்டா.
அடி பாவி, அடி பாவி, ஐயோ ஐயா பாவி, ஐயோ குடிகார அப்பா.
ஐயோ கத்துட்டாமா, ஐயா கத்துட்டாரே, போதும் போதும் தண்ணி. எங்க அம்மால கத்துட்டானப்பா.
ஐயோ பெருமாளே, பெருமாளே, எங்க அப்பா வந்துச்சுடா.
ஐயோ
பெருமாளே, பெருமாளே, எங்க அப்பா வந்துச்சுடா.
எங்க அம்மாவை கத்துட்டாங்களே.
பெருமாளே, அங்க என்ன போறேன்?
ஐயோ கெடுத்தானே, அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தானே, இழுத்தானே, புடவையின் ஜாக்கெட்டு கிழித்தானே. ஓஹோ ஓ ஓ
டேய் விலங்குறவன்
இளவரசே, பார்த்தீர்களா?
தளபதியாரே,
நகர்வலத்தை முடித்த அந்தவரமாக சென்றேன். இந்த திருக்காட்சியை பார்த்துத்தான் பேச்சு வரவில்லை.
ஊட்டி குத்துதே இவன் தான்.
ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். உன்னிடம் உரைத்தேன். நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை.
அட்ரா அட்ரா.
உன்னுடைய கண்களினால் பார்த்து விட்டீர்கள். நீங்கள் தான் நீதி உரைக்க வேண்டும்.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில நான் உங்களை கேவலமா பேசுறீங்க. என்ன மன்னிச்சிடுங்க தளபதியாரே.
வேல்வே, அவன் யாரு நீ அவன்கிட்ட மன்னிப்பு
மன்னிப்பதற்காக
வாழ மூடுப்பா. ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையா இது? ஒரு நாட்டு மன்னர் குளிச்சுட்டா ஒரு நாட்டுக்காரி ஒரு கும்மான பாக்குற நாட்டு மக்களை கேவலமா பேச மாட்டாங்க.
தப்பு.
நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த நாட்டுக்காரி அரண்மனை தங்க வைக்காதீங்க பாரு.
நீ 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 பேசுறது தப்பு.
உனக்கு ஒண்ணே தெரியாது சொன்னேன், இதுக்கு தாங்க தங்க வச்சுக்கிறா நீங்க. நான் பேசுற தப்பு, நீங்க செய்யறது ரைட்டா?
வேல்விழி, இந்த முப்பது விழா நடத்தணும் இல்லையா, எனக்கு உடல் டயர்டாக இருக்குதுன்னா
என்ன? ஆமா.
ஐயோ போட்டு கொடுக்குறான்பா, போட்டு கொடுக்குறான்பா.
அது நிற்கிறான்
உக்காந்துங்கிறாப்பா
போட்டு
அதை
போது
கொடுக்குறான்
நிற்கிறான் பாரு.
உக்காந்துங்கிறான் அவன்.
அவன் சொன்னான்,
என்ன சொன்னான்?
என்னவென்று?
மாப்பிளா வாய் சாப்பிட்டா உடல் டயர்டு போயிடும்.
ஆ, போட்டாம்பா,
அதனால
அவன் கொடுத்தா நான் குடிச்சேன்.
போட்டு கொடுத்துட்டான்.
அவன் கொடுத்தா குச்சின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை கெடுத்துட்டீங்களே, தகுமா உங்களுக்கு?
குடிக்கா.
வெண்ணியா நானா?
ஆமா
ஏமா
உண்மைதான் மன்னா. இளவரசி
தளபதியாரே,
குடிச்சதே?
ஒரு நாட்டியக்காரி கற்பன் எழுந்து மணிவரி நாட்டில் கண் கலங்கி கண்ணீர் வடிக்கிறார். ஆகையால் இது நாட்டு மக்களுக்கு தெரியும்.
ஆ
அவமானம் நமக்குத்தான். அந்த பெண்ணிடத்தில் நீதான் பேச வேண்டும்.
நான் பேசுறேன், எதுவா இருந்தாலும் எங்க அப்பா பேசுறேன் நான்.
ஆகட்டும்.
எங்க அப்பா
அவனுக்கு என்ன கெடுத்து விட்டார் அகப்பட்டவள் எப்படி அல்லவா? ஐயோ
அட பாவி, எங்க அப்பா இவ்வளவு நேரம் நல்லா தானே இருக்கிறாரு, நீ தானே குடி வாங்கி ஊத்திக்கிற திருட்டு பையா. உனக்கு என்னடா எங்க அப்பா துரோகம் பண்ணாரு?
ஏமா நான் என்ன பண்ணேன்?
உனக்கு என்ன பாவம் பண்ணாரு?
நான் வேலைக்காரன்.
ஏ
அவர் மன்னர் கேட்டா வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை என்னது?
கேட்ட வாங்கி விஷம் கொடுக்குற வாங்கி கொடுப்பியா நீ?
வாங்கி கொடுப்பேன்.
அட
நீ கூட எங்கனா போறேன்னு
இளவரசி,
பாவி, அட நன்றி
சொல்ல அமுச்சு வைப்பேன் நான்.
அவன் ஒரு மாதிரி மாமா,
கட்டவரே, எங்க அப்பா உனக்கு என்ன பாவம் பண்ணா? அட பாவி,
நீ கூட எங்கனா போறேன்னு சொல்ல அமுச்சு வைப்பேன் நான்.
ஐயோ வேண்டாம்.
நீ கூட எங்கனா போறேன்னு சொல்ல அமுச்சு வைப்பேன் நான்.
அவன் ஒரு ரெண்டாம் கட்டம், அவன் ஒரு ரெண்டாம் கட்டமா.
ஆ கூட்டி வச்சுன்னு நான் பேசுறேன்
எது பேச
ரெண்டாம்
பாரு.
எது பேச.
கட்டானாக்கா என்னை யார் மேல ஊர் மேல கூட்டி வைப்பான். அதனால
இளவரசி, முன்ன பேசுவது பின்ன பேசுவான், பின்ன பேசுவது பின்ன பேசுவான். அவன் ஒரு ரெண்டாம் கட்டம்.
ஆமா, நான் தாண்டா பேசுங்கிறேன்.
என்ன ஊர் மேல,
முன்ன பேச பின்ன பேச
தவறு செய்தது உன் தந்தை,
அட வாய மூடுங்க,
வாடா ஜெய் கூட்டி வச்சு பையன் கரெக்டா பேசுறேன்.
தவறு செய்தது உன் தந்தையை கேளுமா போமா.
என்ன ஊர் மேல போக சொல்றாமா?
அப்பா எங்க பாருப்பா,
அவனை விடுமா, அவன் ஒரு விகடக்கனிமா அங்க ஆகட்டுமா.
ஆமா, நான் விகட கனி.
இங்க பாருப்பா பாவி, எங்க அப்பா சரி இருந்தாக்கா அவன் என்ன ஊர் மேல போக சொல்லுவானா?
பார்த்தாயா, தவறு நம்மேது, அவனை ஏன் திட்டுற?
ஆமா, அவன் சொன்னா நீ ஊர் மேலே போயிடுவேன்னு.
எங்க அம்மால கத்துட்டாங்களேப்பா.
அம்மா
பாருப்பா, குழந்தை ஈரல்லாத எத்தோ உட்காந்துக்கிறா பாரு.
அம்மா.